17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 49 பேர் கைது. அண்மை காலங்களில் நாட்டில் இடம்பெற்ற அனைத்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய பெரும்பாலானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பான விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். காவல்துறை ஊடகப் பிரிவில் இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி 1ஆம் திகதி முதல் இதுவரை 17 துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அவற்றில் 11 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புடைய எனவும் ஏனையவை காணி தகராறு உள்ளிட்ட தனிப்பட்ட முரண்பாடுகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவங்களுடன் நேரடியாக தொடர்புடைய மற்றும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்காக உதவி புரிந்தமை தொடர்பில் மொத்தமாக 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த காலப்பகுதியில் ரி 56 ரக துப்பாக்கிகள் 5உம் 6 பிஸ்டல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக இயலுமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவனின் கொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த பெண் தொடர்பான நம்பகமான தகவல்களை வழங்குவோருக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் எனவும் தகவல் வழங்குபவர்கள் தொடர்பில் ரகசியம் பேணப்படும் எனவும் காவல்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த சந்தேக நபர் நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதை தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.